أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
முதலாவது, இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நல்லறங்களிலே வணக்க வழிபாடுகளிலேயே மிகச்சிறந்த வணக்க வழிபாடு என்றால் அது துவா தான், பிரார்த்தனை தான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, துவாவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கமாகும் என்று சொல்கிறார்கள். துவா தான் வணக்கம் என்று சொல்றாங்க. இப்போ துவா தான் வணக்கம் என்ற அந்த வார்த்தை இதுதான் வணக்கத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை காட்டுகிறது. அது சிந்திச்சு பார்த்தா நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளலாம். அதாவது மனிதன் தன்னை அடிமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடம் துவா தான். ரப்ப இறைவனை வந்து எஜமானனாக தன்னை அடிமையாக ஒப்புக்கொண்டு தன்னுடைய பலவீனத்தை முறையிடுகிறானா இல்லையா படைத்த ரட்சகனிடத்துல. அப்போ இதுதான் உயர்ந்த ஒரு வணக்கம் என்று காட்டுவதற்கு சொல்வதற்கு ஒரு முக்கிய இடமாக இருக்கின்றது. ஏனென்றால் மனிதன் அந்த வணக்கத்தில் சிறந்த முறையில் ஈடுபடுகிறான் என்ற காரணத்தினால். இப்போ நம்ம தொழுகிறோம்ல, தொழுகை சலாத் என்ற வார்த்தையில் நம்ம சொல்கிறோம். இந்த சலாத் என்ற வார்த்தை கூட நேரடி அர்த்தம் வந்து பிரார்த்தனை என்றது தான் அதனுடைய அர்த்தம். ரெண்டாவது தான் தொழுகை என்ற அர்த்தம் அதற்கு இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல கூட வஸ்தாயினும் பி சப்ரி வஸ்ஸலா, நீங்கள் தொழுகையின் மூலமாக பொறுமையின் மூலமாக அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்கள்னு சொல்லி காட்டுறான். ஆக இந்த பிரார்த்தனை என்பது ஒரு முக்கிய ஒரு இடத்தில் வணக்கத்தில் இருக்கிறது. மனிதன் தன்னை பலவீனமானவனாக, இயலாதவனாக, அடிமையாக தனக்கு மேல் இருக்கக்கூடிய இரட்சகனை முழு அதிகாரம் உள்ளவனாக, ஆற்றல் உள்ளவனாக, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனாக இவன் இருக்கிற காரணத்தினால் அது உயர்ந்த ஒரு வணக்கமாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி சில முக்கியத்துவத்தை நான் சொல்லிவிட்டு அதற்கடுத்து நான் துவா சம்பந்தமான நேரத்தை நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், பக்ராவுனுடைய நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்துல, வைஸா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, உங்களிடத்துல அல்லாஹ்வை பற்றி, அதாவது என்னை பற்றி கேட்கப்பட்டால், மக்கள் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்ற மாதிரி கேட்டால், அல்லாஹ்வை பற்றி கேட்கப்பட்டால் சொல்லுங்க, அல்லாஹ் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறான் என்று சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிறான் என்று சொல்லுங்கள். உஜீபு இதா தாவத்த தா இதா தான், ஒரு அடியான் அல்லாஹ் என்று கோரிக்கை வைத்து விட்டால், துவா செய்தால், அல்லாஹ்வை பிரார்த்தித்தால் அல்லாஹ் பதிலளிக்கிறான் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் பதில் கொடுக்குறான். முக்கியமான ஒரு விஷயம் அது. நீங்க துவா கேளுங்க என்று சொல்லாம, உங்க ஒவ்வொரு துவாவுக்கும் நான் பதில் கொடுக்குறேன், நீ கேளு, நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன் என்று அல்லாஹ்வால் உத்தரவாதம் தரப்படுகிறது. அல்லாஹ் மேலும் மேலும் சொல்கிறான் அந்த வசனத்துல, ஃபல் யஸ்தஜீபு லி வலி யுக்மினூ பி, எனவே என் அடியார்களிடம் சொல்லுங்கள், என்னிடமே பிரார்த்தனை செய்ய சொல்லுங்கள், என்னையே அவர்களை நம்ப சொல்லுங்கள்.
லஅல்லஹும் யர்ஷுதூன், இதனால் அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள். நம்ம அல்லாஹ் கிட்டேயே துவா செய்யறதின் மூலமாக, நம்ம அல்லாஹ் கிட்ட மட்டுமே ஈமான் வைக்கிற நம்பிக்கை வைக்கிறதன் மூலமாக நம்ம நேர்வழியில இருப்போம், ஹிதாயத்தில் இருப்போம். எப்போது இந்த விஷயத்தில் தடுமாற்றம் நமக்கு வருதோ, அல்லாஹ் கிட்ட கேட்கறதுல நம்ம முறையிடுறதுல பின்வாங்கிட்டோமோ, மறந்துட்டோமோ, மறைச்சிட்டோமோ, வேற ஒருத்தர்கிட்ட போய் அவுலியாவே நாதாவே பெரியாரேன்னு கையேந்திட்டோமோ, அங்கேயே முடிஞ்சிருச்சு, நம்ம நாசமா போறோம்னு அர்த்தம். அல்லாஹ் கிட்ட உதவி தேடக்கூடிய காலம் எல்லாம் நம்ம நேர்வழியில இருப்போம். சூரத்துல் ஃபாத்திஹாவுல கூட அல்லாஹ் இதை கற்றுத்தர்றான். ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தாயின், உன்னையே நாங்கள் வணங்குவோம், உன்னிடமே நாங்கள் உதவி கேட்போம் என்று அல்லாஹ் அவன்கிட்டயே உதவி கேட்க சொல்லி நமக்கு வலியுறுத்துகிறான், வழிகாட்டுகிறான். இது பாருங்க, துவாவுடைய விஷயத்துல போறதுக்கு முன்னாடி நம்ம அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்கத்தில் இருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் எவ்வளோ பக்கத்தில் இருக்கிறான் அது சொல்றான் அல்ல. இன்னொரு வசனத்துல காஃப் என்ற அத்தியாயம் பதினாறாவது வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வலக்கது ஹலக்கனல் இன்சான், மனிதனை நாம் படைத்தோம், வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய உள்ளம் எதை நாடுகிறது என்பதை நாம் அறிவோம், அவனுடைய உள்ளத்தில் என்ன விதமான எண்ணங்கள் வருகிறது என்பதை நாம் அறிவோம், உள்ளம் எதை தூண்டுகிறது என்பதை நாம் அறிவோம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபுலில் வரீத், அவனுடைய பிடரி நரம்பை விட நாம் நெருக்கத்தில் இருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். மனுஷனுடைய உடல்லையே மூளைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு பிடரி நரம்பு, நெருக்கத்தில் இருக்கு, பக்கத்தில் இருக்கு, மூளைக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த பிடரி நரம்பை விட நான் அருகில் இருக்கேன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதை கண்காணிச்சிட்டு இருக்கிறேன், உற்று நோக்கிட்டு இருக்கிறேன், உன்னுடைய சிந்தனைகள்ல எந்த ஒண்ணுமே என்கிட்ட மறைக்க முடியாது, எல்லாமே எனக்கு தெரியும் என்று அல்லாஹ் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன், உன்னை தொட்டுக்கிட்டு இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட துவா கேட்க சொல்றான். பக்கத்தில் இருக்கிறான், நெருக்கத்தில் இருக்கிறான் என்று சொல்லி துவா கேட்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் தெரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலேயே முறையிடக்கூடியவர்களாக நாம் இருக்கணும்ன்றத இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. அதே மாதிரி காஃபிர் என்ற அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வகால ரப்புக்கும் உதுஊனி இஸ்தஜிப் லக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், உங்களுடைய இரட்சகன் கூறுகிறான், என்னிடமே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அஸ்தஜிப் லக்கும், நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், பதிலளிக்கிறேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் கொடுக்கிறேன் என்ற வார்த்தை, துவா கேளு, நான் பிரார்த்தனைலாம் வீணாக்குறது கிடையாது, அல்லாஹ்விடத்துல முறையிடு என்று அல்லாஹ் வலியுறுத்தி சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இந்த காஃபிர் என்ற சூறாவுல அறுபதாவது வசனத்துல பார்க்கிறோம். அதே மாதிரிங்க, ஒரு மனுஷனுக்கு எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் சரிதான், நெருக்கடி வந்தாலும் சரிதான். இப்படி நெருக்கடி கஷ்டம் வரும் பொழுதுலாம் மனுஷன் என்ன செய்யறதுன்னே தெரியாம ஆளாகிறான். ஒரு மன அமைதி இல்லாம ஒரு துன்பத்திலேயே விழுந்து கிடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இப்படி நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய அந்த நேரத்துல, துன்பத்துக்கு ஆளாகக்கூடிய நேரத்துல நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க, அல்லாஹ் உங்க துவாவை ஏற்றுக்கொண்டு உங்க நெருக்கடிகளை விட்டு உங்களை காப்பாற்றுவான், உங்க நெருக்கடிகளை விட்டு உங்களை விலக்கி வைப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். எந்த மாதிரி நெருக்கடியா இருந்தாலும் சரி, உயிர் போகக்கூடிய நெருக்கடி வந்தாலும் சரிதான், அல்லாஹ் கிட்ட நம்ம நெருக்கடி நேரத்துல கையேந்துவதை விட்டுறக்கூடாது. எந்த சின்ன துன்பங்கள்ல இருந்து பெரிய துன்பங்கள் வரைக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஷிர்கு வைக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்லி காட்டுகிறான், இணை வைக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அல்லாதவர்களிடத்துல கையேந்துகிறார்களே, இறந்தவர்களிடத்துல, மௌத்தா போனவர்களிடத்துல, செத்தவர்களிடத்துல, கல் இடத்துல, மண் இடத்துல, மரம் மட்டைகள் இடத்துல, சூரியன் சந்திரன் இடத்துல கையேந்தி ஷிர்கு வைக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய நபர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இணை கற்பிப்பவை சிறந்தவையா? நீங்க ஷிர்கு வைக்கிறீங்களே அது சிறந்ததா? அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தஆ, தான் பிரார்த்தனை செய்யும் பொழுது, ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்யும் பொழுது, அல்லாஹ்விடத்துல துவா கேட்கும் பொழுது, துன்பங்களிலிருந்து நெருக்கடியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு பதிலளிக்கிறானே, அந்த துன்பத்தை நீக்கி வைக்கிறானே, துன்பத்தை கஷ்டத்தை அந்த முறையீட்டை கேட்டு அந்த துன்பங்களிலிருந்து விலக்கி வைக்கிறானே, அவன் சிறந்தவனா அல்லாஹ் கேட்கிறான். உங்க துவாவை கேட்டு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி துன்பங்களிலிருந்து உங்களை காப்பாத்தி விடுறானே, அவன் சிறந்தவனா? நீங்கள் ஷிர்கு வைக்கிறீர்களே அவர்கள் சிறந்தவர்களா? நீங்கள் இணை கற்பிக்கக்கூடிய காரியங்கள் சிறந்ததா என்று அல்லாஹ் கேட்கிறான். வயஜ்அலுக்கும் குலஃபா அல் அர்த், மேலும் உங்களை பூமியில் சந்ததிகளாக வாழ வைக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். இது நம்லி என்ற சூறாவில் அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல இடம் பெற்றிருக்கு. ஆக துன்பங்கள் நேரத்தில் கூட நம்ம அல்லாஹ்விடத்துல என்ன செய்யக்கூடாது, விட்டு விலகக்கூடாது, அல்லாஹ்விடத்திலேயே கேட்கணும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரிங்க மீன் வயிற்றுல இருக்கக்கூடிய நேரத்தில் கேட்ட துவா இருக்குல்ல, யார் மீன் வயிற்றுல இருந்தவர் யாரு? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சாரம் பண்றாரு, dawha பணி செய்கிறாரு, அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தண்டனை அங்கே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ தண்டனை வரும்பொழுது இவர் ஊரை விட்டு வெளியே போகிறார். போகும்பொழுது அவங்க கடைசி நேரத்தில் பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த மக்கள் கடைசி நேரத்தில் பாவ மன்னிப்பு கேட்ட உடனே அல்லாஹ் அவங்களுடைய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொண்டு அவங்கள மன்னிச்சிடறான், அவங்கள தண்டனையிலேருந்து காப்பாற்றிடுறான் அல்லாஹ். இவர் வந்து பார்க்குறாரு, மக்கள் அழியாமல் இருக்கிறாங்க. அப்போ அவர் கோபித்து கொள்றாரு, கோபித்து கொண்டு கிளம்புறாரு. கடைசியாக அவர் கப்பலில் போகிறாரு. கப்பலில் த தத்தளிக்கிறது, ஒருத்தர் கீழே குதிச்சாதான் காப்பாற்ற முடியும்னு வரும்பொழுது சீட்டு எழுதி போட்டு இவருடைய பேர் வருகிறது. இவர் கடலில் தள்ளப்படுகிறார். அப்போ மீன் வந்து முழுங்கி விடுகிறது. அந்த மீனுடைய வயிற்றில் இவர் தங்க வைக்கப்படுகிறார். அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நீண்ட ஒரு நெடிய வரலாறாக சொல்லி காட்டுகிறார். அப்போ இவர் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகிறார். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இவர் இந்த துவா கேட்டு விட்டார், துவா கேட்டதனால் தப்பிச்சாரு, இல்லை என்றால் இவர் மறுமை நாள் வரைக்கும் மீன் வயிற்றிலே தங்க தங்க வைக்கப்பட்டிருப்பார் என்று அல்லாஹ் சொல்றான்.
அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஹதீஸ்லயும் நம்ம பார்க்கிறோம். அதாவது இவர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று கேட்டார். அதனால் அவருடைய பாவத்தை மன்னிச்சு அவர் மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றி காப்பாற்றினோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல அம்பியா என்ற அத்தியாயத்தில் எண்பத்தி எட்டு, அதுல இவர் கேட்ட துவா பத்தி எண்பத்தி ஏழுலையும் அல்லாஹ் துவா துவாவை ஏற்றுக்கொண்டு பதிலளித்ததை சொல்லி காட்டுறான். அவர் என்ன கேட்டாரு? லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த, வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹா இல்லல்லான்னு சொல்றோமா இல்லையா? இதுல இல்லா அந்தன்னு சொல்லணும். இதுல லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுப்ஹானக, நீ தூய்மையானவன். இப்ப இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநியாயக்காரன்ல ஒருத்தன், நான் தான் அநியாயம் செஞ்சிட்ட செஞ்சவர்கள்ல ஒருத்தன் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று கேட்டார். அதனால் அவர் காப்பாற்றப்பட்டார். அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய கோரிக்கையை நாம் ஏற்றுக்கொண்டோம். வ நஜ்ஜைனாஹு மினல் கம்மி, துன்பத்திலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம். மீன் வயிற்றில் இருந்தாரா இல்லையா? கஷ்டத்தில் இருந்தாரா இல்லையா? துன்பத்தில் இருந்தாரா இல்லையா? அவரை நாம் காப்பாற்றினோம். வ கதாலிக நுஞ்சில் முஃமினீன், அல்லாஹ் அடுத்து சொல்றான் பாருங்க, இப்படித்தான் மூமின்களையும் காப்பாற்றுகிறோம்னு சொல்றான் அல்லாஹ். நாமும் இந்த மாதிரி நெருக்கடியில் இருக்கும் பொழுது துவா கேட்டால் அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நெருக்கடியில் இருக்கும் பொழுது எப்படி காப்பாற்றினானோ அதுபோல் நம்மையும் நெருக்கடியிலிருந்து காப்பாற்றுவதாக சூர அம்பியால எண்பத்தி எட்டுல சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, திர்மிதியில இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. மீன் வயிற்றுல இருந்தாரே அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து மீன் வயிற்றுல இருக்கும் பொழுது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொன்னார். எனவே எந்த முஸ்லிமான அடியானாவது, எந்த ஒரு முஸ்லிமாவது, ஃபைன்னஹு லம் யதுஉ பிஹா ரஜுலுன் முஸ்லிமுன் ஃபீ ஷைஇன் கத்து இல்லஸ்தஜாபல்லாஹு லஹு, ஒரு முஸ்லிம் வந்து துவா கேட்பதற்கு முன்பாக, பிரார்த்தனை செய்வதற்கு முன்பாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லிவிட்டு ஒருத்தன் துவா கேட்டா அவருடைய துவா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு அற்புதமான துவா இது. அதாவது லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அல்லாஹ், சுப்ஹானக நீ தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நான் தான் அநியாயக்காரன் என்ற ஒரு துவாவை நம்ம துவா கேட்பதற்கு முன்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்றாங்க. அப்போ இது பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி பதில் கொடுக்குறான், எப்படி துவாவை அங்கீகரித்துக் கொள்றான்றதை பாருங்க. அது மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயசான காலம் வரைக்கும் அல்லாஹ் குழந்தைய கொடுக்கல அவருக்கு. முடியெல்லாம் நரைச்சு போய் அவருடைய எலும்பெல்லாம் மக்கி போய் அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாருன்றதை பார்க்குறோம். என்னுடைய எலும்பு எல்லாம் மக்கி விட்டது, வஷ்தால் ராசு ஷைபா, என்னுடைய முடியெல்லாம் வெள்ளை வெள்ளையர் என்று ஆகிவிட்டது. வலம் அகுன்பி துவாய் ரப்பிக்க ஷக்கியா, உன்னிடத்தில் நான் பிரார்த்தனை செய்வதில் நிராசையானவனாக நான் இருந்தது இல்லை, நீ கொடுப்பாய் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி தொடர்ச்சியாக ரொட்டீனாக அல்லாஹ்விடத்தில் நிராசை அடையாம கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவர் கேட்கிறாரு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அம்பியாவில், அதே அம்பியாவில் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல அல்லாஹ் சொல்றான், இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல, வ ஜக்கரியா இஸ்நாதா ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தா வ அன்த கைருல் வாரிசீன். ஜக்கரியா இருக்கிறாரே, அவர் அழைத்தார் தன்னுடைய இரட்சகனை, ரப்பை அவர் அழைத்தார். அழைத்து சொன்னார், இறைவா, என் இறைவனே, என்னை தன்னந்தனியான ஒரு ஆளாக விட்டு விடாதே, எனக்கு வாரிசு கொடு, எனக்கு தனியா நீ விட்டுறாத, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு. வாந்த கைருல் வாரிசி, நீதான் வாரிசு கொடுக்கக்கூடியவர்ல சிறந்தவன் என்று அல்லாவை பார்த்து முறையிட்டார். ஃபஸ்தஜபுனா லஹு வ வஹப்னா லஹு யஹ்யா வ அஸ்லஹ்னா லஹு ஸௌஜஹு. எனவே அவருடைய துவாவை நாம் ஏற்றுக்கொண்டோம், அவருடைய பிரார்த்தனையை நாம் அங்கீகரித்துக் கொண்டோம். அதற்காக அவருக்கு யஹ்யா என்ற ஒரு குழந்தையை கொடுத்தோம். அவருக்கு அவருடைய மனைவிக்கு குழந்தை பெறுவதற்குண்டான தகுதியை உருவாக்கினோம் நல்லா சொல்றான். டாக்டர்லாம் என்ன சொல்லுவான், குழந்தை பெறுவ பெறுவ பெற வேண்டும் என்று சொன்னால் கிழவிகளுக்கெல்லாம் குழந்தை பிறக்காது, மாதவிடாய் நின்று போனவர்கள்லாம் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லுவான். அல்லாஹ் சொல்றான், அஸ்லஹனா லஹு ஸௌஜஹு, உன்னுடைய மனைவிக்கு குழந்தை பெறுவதற்குண்டான கெப்பாசிட்டி, தகுதியை நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கொடுத்து யஹ்யா என்ற குழந்தையை கொடுத்ததாக அல்லாஹ் இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல சொல்லி காட்டுறான். அப்போ இந்த மாதிரி துவா அல்லாஹ் கிட்ட கேட்கும் பொழுது, தொடர்ச்சியாக கேட்கும் பொழுது, ரொட்டீனாக கேட்கும் பொழுது, நிராசை அடையாமல் கேட்கும் பொழுது அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்றான் என்றதை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்னது போலவே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த படிப்பினையை நமக்கு சொல்லி காட்டுறான் அல்லாஹ். அதே மாதிரி நோய் நொடியாக இருக்கிறாங்க யாரு? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ரொம்ப நோய் நொடியில கஷ்டப்படுறாங்க. அது கட்டுக்கதையெல்லாம் எழுதி வைப்பாங்க. ஒரு புழு கீழே இருந்துச்சு, அந்த புழு வந்து அவருடைய உடம்புல இருந்து கீழே விழுந்துருச்சு, அந்த புழு எடுத்து திருப்பி அந்த இடத்துல அவர் போட்டுக்கிட்டாரு என்ற மாதிரிலாம் கட்டுக்கதைகளை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மேலே எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஆதாரம் கிடையாது. ஆனால் அவர் கேட்ட துவாவிலிருந்து அவர் ஏற்பட்ட பாதிப்பு சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனத்தை கவனித்து பார்த்தால் ரொம்ப நோய் நொடியில கஷ்டப்பட்டிருக்கிறாரு, ரொம்ப துன்பப்பட்டிருக்கிறாரு என்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அய்யூப இது நாதா ரப்பஹு, தன்னுடைய இரட்சகனை அவர் அழைத்தார். அன்னி மசனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, எனக்கு அதிகமான துன்பம் நேர்ந்து விட்டது, நீயோ கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளனாக, நீயோ இரக்கம் காட்டுபவனுக்கெல்லாம் மிக இரக்கம் காட்டக்கூடியவனாக நீ இருக்கிறாய் என்று அல்லாஹ்வை பார்த்து முறையிட்டார்.
எனக்கு துன்பம் மேலோங்கி விட்டது, எனக்கு துன்பம் அதிகமாகி விட்டது, நீயோ கருணையாளன், நீயோ அன்பாளன் என்று அல்லாஹ்வை பார்த்து அவர் முறையிட்டு கொண்டிருந்தார். ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய துவாவை நாம் ஏற்றுக்கொண்டோம், பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், அவருக்கு ஏற்பட்ட அந்த துர், அந்த துன்பத்தை, அந்த கஷ்டத்தை, அந்த நோயை, அந்த பாதிப்பை நாம் நீக்கிவிட்டோம். ஆத்தைனாஹு அஹ்லஹு, மனைவியை அவரோடு சேர்த்தோம். மனைவி போயிட்டாங்கன்னு புரியுது, மனைவி அவர்கிட்ட பிரிஞ்சு போயிட்டாங்கன்றது நம்ம புரியிறோம். இந்த நோய்க்காக, கஷ்டத்துக்காக மனைவியை அவரோடு நாம் சேர்த்து வைத்தோம். வமின்ஹும் மஅஹும் ரஹம், அவரோடு சேர்த்து வைத்தோம். ரஹமத்தம் மின் இந்தினா, இது நம்முடைய அருளின் காரணமாக நாம் செய்தோம். வஸிக்ராலில் ஆபிதீன், வணங்கக்கூடியவர்களுக்கு இதில் படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். ஆக துவா கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் முறையிடுறதும், அல்லாஹ் அவங்களை காப்பாத்தினது, பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டது, அவங்க எப்படி கண்டினியூவாக துன்பம் இருக்கும் பொழுது கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, அல்லாஹ் அவங்களுடைய துவாவை அங்கீகரிக்கிறான் என்றதை நம்ம இறை தூதர்களுடைய நல்லவர்களுடைய வரலாறு தான் பார்க்கிறோம். ஆக இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாம ஒருபோது என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வின் மீது நிராசை அடையாம அல்லாஹ் கொடுப்பான் என்ற நம்பிக்கை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கணும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு ஆதாரமா இருக்கு. அதுக்கு அடுத்து என்னன்னா, இந்த வரலாறுலேருந்து இன்னொரு படிப்பு என்ன என்னன்னு கேட்டா, துவா கேட்கிறோம்னு வைங்க, அது அவசரம் காட்டக்கூடாது. நம்ம இன்னைக்கு கேட்டு நாளைக்கு நடக்கணும், இன்னைக்கு கேட்டோம் இன்னைக்கே கிடைச்சிடணும் என்ற ஒரு முடிவுல துவா கேட்கக்கூடாது. துவா கேட்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு தெரியும் எப்போ தரணும், இவனுக்கு எப்போ கொடுத்தா சரி வரும் என்று முக்காலத்தையும் அறிஞ்சவனுக்கு தான் தெரியாது. கொடுக்காம கூட இருப்பான் அவன், இவனுக்கு இது தேவையில்லை, தே தேவையில்லாமல் கேட்கறான் என்ற காரணத்தினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துவாவுக்கு பகரமா வேற நன்மையை கூட கொடுத்துருவான். ஆக நம்ம என்ன செய்யக்கூடாது, துவா கேட்டு விட்டால் வந்து அவசரம் காட்டக்கூடாது. இதுதான் இந்த மேல சொன்ன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு உட்பட துவா கேட்டால் நாம சபுரோட பொறுமையோடு அல்லாஹ்விடத்துல உதவியை மன்றாடி கொண்டே இருக்கணும்ன்றதை புரியணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது செய்தியில் இடம்பெற்றிருக்கிறது. யுஸ்தஜாபுலி அஹதிக்கும் மாலம் யாஜல், ஒருவருடைய துவா எப்போது அங்கீகரிக்கப்படும் என்ற ஒரு கேள்விக்கு ரசூலுல்லாஹ் பதில் தர்றாங்க. ஒருவருடைய துவா எப்போது அங்கீகரிக்கப்படும் என்றால் மாலம் யாஜல், அவர் அவசரப்படாத வரைக்கும் தான் அங்கீகரிக்கப்படும். ஒருத்தர் அவசரப்பட்டார்னா அவருடைய துவா அங்கீகரிக்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ அவசரப்படுறதுனா என்ன, அதை பத்தி ரசூலுல்லாஹ் விவரிக்கிறாங்க. தஅவுது ஃபலம் யஸ்தஜிப்லி, நான் துவா கேட்டேன் அல்லாஹ் எனக்கு தரலையே என்று சொல்வதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது செய்தியில பார்க்கிறோம். அப்போ அவசரம் காட்டினா அல்லாஹ் துவா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவசரம்னா என்ன?
நம்ம கே நீ கேட்டியா துவா கேட்டியாப்பான்னு நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்குறோன்னு வைங்க. நோய் நொடி நோய் நொடியில் ஒருத்தர் இருக்கிறாரு, குழந்தை இல்லாமல் ஒருத்தர் இருக்கிறாரு, ஏதோ ஒரு பெரிய ஒரு பாதிப்பில் இருக்கார், துவா கேட்டியா? கேட்டேன். எங்கே கொடுக்குறான்? இல்லையே, கொடுக்கலையே, கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன் என்று எப்போ ஒருத்தன் நினச்சிட்டானோ, வாய் திறந்து சொல்லிட்டானோ, அவனுடைய துவா குபுல் ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ்ல இருந்து புரிகிறோம். ஆக துவா கேட்கிறோம் என்று சொன்னால் அவசரம் காட்டாம நம்ம அல்லாஹ்விடத்துல கண்டினியூவாக கேட்டுக்கொண்டே இருக்கணும். அவன் தருவான் என்ற நம்பிக்கையில உறுதியாக கேட்டுக்கொண்டே இருக்கணுன்றதை இந்த செய்தி சொல்லுது. அது மாதிரி முஸ்லீம்ல அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுல கூடுதலாக இன்னொரு வார்த்தை இடம்பெற்றது. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், லா யஸாலு யுஸ்தஜாபு லில் அப்தி மாலம் யது பிஸ்மின் அவ் கதி அதி ரஹ்மின். ஒருவருடைய துவா அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். எந்த துவா கேட்டுக்கொண்டு ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அவனுடைய துவா ஏற்கப்படும். எதுவரை ஏற்கப்படும் என்றால் அவன் பாவத்தை கேட்காதவரை, பாவத்தை ஹராமான காரியத்தை கேட்காதவரை ஏற்கப்படும். ஒரு உறவை துண்டிக்கக்கூடிய காரியம் இருக்குல்ல, நான் தாயோ தந்தையோ மனைவியோ அண்ணனோ தம்பியோ பிள்ளையோ இது மாதிரி இருக்காங்கல்ல, எனக்கு உறவு, இவங்க கூட நான் சேர்ந்து வாழக்கூடாது என்று உறவை வெட்டி வாழ்றது விஷயம் இருக்குல்ல, உறவை வெட்டி வாழக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் கிட்ட கோரிக்கை வச்சா அதுவும் ஏற்கப்படாது. உறவை சேர்ந்து வாழ்றதுக்கு வச்சா கூட அது ஏற்கப்படும். வெட்டி வாழ்றதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை கேட்டு விட்டாலோ, பாவத்தை ஹராமானதை கேட்டுவிட்டால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். மற்ற எல்லா துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாலம் எஸ்தாஜில், அவன் அவசரப்படாத வரைக்கும் தான் அவனுடைய துவா ஏற்கப்படும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, மல் இஸ்திஅஜால், அவசரப்படக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களே, அவசரப்படுதல்னா என்ன, துவாவுல என்ன அவசரம் காட்டுறதுன்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கது தஅவுது வ கது தஅவுது, நான் துவா கேட்டேன் துவா கேட்டேன், எனக்கு எங்கே பதில் அளிக்கப்படுது, எங்கே எனக்கு கொடுக்கப்படுது, எங்கே அல்லாஹ் எனக்கு பதில் தர்றான், எங்கே எனக்கு குபுல் ஆகுது என்று சொல்றது தான். ஃபயஸ்தஹசிரு இந்த தாலிக வேத துவா, துவா கேட்டு துவா கேட்டு சலிப்படைஞ்சு துவாவை விட்டுறான்ல, இதுதான் அவசரப்படுறதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவசரப்படுறதுன்னா என்னன்னா, நான் துவா கேட்டாங்க துவா கேட்டேன், இத்தனை நாள் கேட்கறது, எத்தனை மாதம் கேட்கறது, எத்தனை வருஷம் கேட்கறது, கேட்டுக்கிட்டே இருந்தால் அவன் தரல இல்லை, நான் விட்டுட்டேன், இதுதாங்க அவசரப்படுறது. நான் அவசரப்படக்கூடிய நபர்களுடைய துவா ஏற்கப்படாது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது துவா செய்யக்கூடியவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இறை தூதர்களுடைய வரலாறுகளையும் கவனிக்கணும். துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் இறை தூதர்கள் கேட்ட துவாவையும் நம்ம கவனிச்சு பார்க்கணும். தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டதையும் நம்ம கவனிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வை உறுதியாக நம்பிக்கொண்டு கேட்டிருந்ததையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். அதில் உறுதியாக நின்று சபரோட பொறுமையோடு அல்லாஹ்வுடைய உதவியை மன்றாட மன்றாடி கொண்டே இருக்கணுன்றதை நம்ம பார்க்கணும். இதில் அவசரம் காட்டாம அல்லாஹ்விடத்துல உதவியை மன்றாடி கொண்டே இருக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. அல்லாஹ் கொடுக்கல என்ற ஒரு போது ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அதுல இன்னொரு ஒரு அம்சமும் இருக்கு. அல்லாஹ்வின் மீது நிராசை அடையக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையுமே அல்லாஹ்வின் மீது நிராசை அடைஞ்சிடக்கூடாதுங்க. அல்லாஹ் போய் நம்மளை பாவத்தை மன்னிப்பானா, அல்லாஹ் போய் எனக்கு கொடுப்பானா என்ற மாதிரி நிராசை அடையிறது இருக்கு பாருங்க, இது குஃப்ரு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துரும், காஃபிராக கூட ஆக்கிரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தமக்கு தாமே வரம்பு மீறிய எனது அடியார்களே, எப்படி கூப்பிடுறான் பாருங்க, தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து கொண்ட எனது அடியார்களே, நீங்க அல்லாஹ்வுடைய அருளில நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க தயாராக இருக்கிறான். அப்ப எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க தயார். அல்லாஹ் கிட்ட அருள நிராசை அடைஞ்சிராத, அல்லாஹ் உதவி செய்வான் என்று அல்லாஹ் ஜுமர் என்ற சூறாவில் ஐம்பத்தி மூணுல சொல்றதை பார்க்கிறோம். அது மாதிரி யூசுப் என்ற சூறாவில் எண்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, அந்த பதினோரு சகோதரர்களுடைய வரலாறுலாம் இருக்குல்ல, அதுல அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாருன்னா சொல்றாரு, அதாவது லா யையாசு மிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். அல்லாவின் மீது யார் நிராசை அடைவாங்கன்னு சொன்னா காஃபிரான கூட்டம்தான் அல்லாவின் மீது நிராசை அடையும் என்று சொன்னதாக யூசுப் என்ற சூறாவில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் பார்க்குறோம். ஆக அல்லாஹ் தரமாட்டான், அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான், நம்ம எல்லாம் நிறைய பாவிகள், கெட்டவங்க, நம்ம எல்லாம் அல்லாஹ் நமக்கு தருவானா என்ற மாதிரிலாம் நிராசை அடைஞ்சிருவது ஒரு மிகப்பெரிய பாவம் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அல்லாஹ் விட விட்டால் நம்ம வேற எங்கே போக முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் விட்டு வேற எதனா போக்கிட்ட நமக்கு இருக்கா? ஒரு வழி இருக்கா? அவன் தான் நமக்கு தந்தாகணும்னு சொல்லி அவன்கிட்ட மட்டும்தான் முறையிட்டு கொண்டிருக்கணும், நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும். அவனை சார்ந்து தான் நம்ம பிரார்த்தனையை அமை அமைத்து கொள்ளணுன்றதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ரு போர், பத்ரு போரில் இங்கே இருக்கிறது முந்நூற்றி சொச்சம் பேர், எதிரி கூட்டத்தில் காஃபிர்களுடைய கூட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க நிற்கிறாங்க. அங்கே உட்காந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறான், ரசூலுல்லாவை காப்பாற்றுறதாகவும் மூமின்களை காப்பாற்றுறதாகவும் வாக்கு கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் வாக்கு கொடுத்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் துவா கேட்குறாங்க, இறைவா நீ கொடுத்த வாக்கை காப்பாற்று, இந்த மூமின்களை நீ காப்பாற்று, நீ உதவி செய், இந்த மூமின்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டால் பூமியில் உன்னை வணங்குவதற்கு ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் இறைவா, எனவே நீ உதவி கொடு, உதவி கொடு, உதவி கொடு என்று சொல்லி உங்க துவா கேட்குறாங்க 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 கேட்குறாங்க. அப்படி வலியுறுத்தி கேட்குறாங்க பத்ரு போரில். அப்போ இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாருன்னா கட்டி பிடிச்சிட்டு வந்து, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளோ முறையிட வேண்டுமோ அவ்வளோ முறையிட்டுட்டீங்க, என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்துல பத்ரு போர்ல உதவி தேடுறாங்க, உதவி தேடுறாங்க, காப்பாற்றியா அல்லாஹ், காப்பாற்றியா அல்லாஹ், எங்களை நீ தான் காப்பாற்றணும் என்று முறையிடுறாங்க. அவ்வளவு ரசூலுல்லாஹ் கண்ணில் அழுது புலம்பி அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. அப்போ அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறான், இஸ் தஸ்தகைசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் இன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன். நீங்க அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைத்தீர்களே, உதவி தேடினீர்களே, அதனால் உங்க துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், உங்களுக்கு அணிவகுக்கக்கூடிய ஆயிரம் வானவர்களை இறக்கி விட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். போர்க்களத்துல ஆயிரம் வானவர்களை இறக்கி அல்லாஹ் உதவி செய்யறான் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் கேட்ட துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு குபுல் செய்து அல்லாஹ் வானவர்களை இறக்கி பத்ரு போர்ல உதவி செஞ்சு சஹாபாக்கள் அல்லாஹ் காப்பாத்துறான், மூமின்களை அல்லாஹ் காப்பாத்துறான். அல்லாஹ் சொல்றான் அதை, இது நசரக்குமுல்லாஹு பத்ர் வஅன்தும் அதில்லா, பத்ரு போர்ல அல்லாஹ் உங்களுக்கு உதவியதை எண்ணி பாருங்கள், அப்போது நீங்கள் இழிந்தவர்களாக குறைவான எண்ணிக்கையில் நீங்கள் இருந்தீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ்வுடைய உதவின்றது கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அதில் நிராசை அடையக்கூடாது, பொறுமை இழந்துடக்கூடாது, அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கணும்ன்றதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரமாக இருக்கு. அடுத்து என்னன்னா, துவா கேட்கும் பொழுது நம்மள யாருமே அல்லாஹ் கிட்ட வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக கேட்கக்கூடாது. வேண்டா வெறுப்புன்னு எப்படின்னா, நீ நினச்சா குடி அல்லாஹ், நினைக்கல கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வாசகம் இருக்குல்ல, இதை நம்ம ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவனை தவிர நமக்கு விட்ட வேற கதி கிடையாது, நம்மளாம் அவனை அடிமைகள், எல்லாம் நீ தான் கொடுத்த அவன் ஒன்று உன்னை விட்டா எனக்கு வழி இல்லைன்னு சொல்லி மன்றாடுறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் ரசூலா சொல்கிறாங்க, லா யகுல் அஹதுக்கும் அல்லாஹு மகஃபிர் லீ இன்ஷியத்தை, உங்களில் ஒருத்தர் யாருமே நீ விரும்பினா என் பாவத்தை மன்னிச்சிருன்னு கேட்காதீங்க. அல்லாஹ் கிட்ட எப்படி கேட்காதீங்க, இறைவா நீ விரும்பினால் என் பாவத்தை மன்னிச்சிரு, அல்லாஹ் உமர் ஹம்னி இன்ஷியத்தை, நீ விரும்பினால் என்னை நீ அருள் புரி என்று நீங்க சொல்லிடாதீங்க. நீ விரும்பினால் எனக்கு உணவளி, செல்வத்தை கொடு என்று கேட்டுறாதீங்க. ஏன் கேட்டுறாதீங்க? விரும்பினால் பாவத்தை மன்னிச்சிரு, விரும்பினால் அருள் செய், விரும்பினா உணவளி என்று சொன்னால் விரும்பாவிட்டால் பாவத்தை மன்னிக்காதுன்னு அர்த்தம் இருக்கா இல்லையா? விரும்பாவிட்டால் அருள் செய்யாதேன்ற அர்த்தம் இருக்கா இல்லையா? விரும்பு விரும்பாவிட்டால் உனக்கு உணவளிக்காதுன்னு அர்த்தம் இருக்கா இல்லையா? அல்லாஹ் விரும்பலன்னு வைங்க, அருள் செய்யலை, நமக்கு நம்ம வாழ முடியுமா? நீ விரும்பினா பாவத்தை மன்னிச்சிருன்னா அல்லாஹ் ரொம்ப விரும்பலன்னு வைங்க, பாவத்தை மன்னிக்காம இருந்தா நம்ம ஏற்றுக்கொள்வோமா? அப்போ அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து நிர்பந்தப்படுத்தி கேட்கணும். நம்ம சாய்ஸில் சொல்லக்கூடாது, நீ செஞ்சா செய்ய, செய்யாமல் இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லாதீர்கள். வல் யஅஸமி மஸ்அலதஹு, உங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி சொல்லுங்கள். நீ தான் செய்தாகணும், நீ தான் பாவத்தை மன்னிச்சாகணும், நீ தான் அருள் புரிஞ்சாகணும், நீ தான் செல்வத்தை கொடுத்தாகணும், நீ தான் எனக்கு உணவு கொடுத்தாகணும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேளுங்கள். இன்னஹு யஃஅலு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியதை செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அவனை யாரும் நிர்பந்திக்கப்படக்கூடிய நபர் அவன் கிடையாது.
அவனுக்கு நிர்பந்தப்படக்கூடிய ஒரு நபர் யாருமே இல்லாததுனால அவன் விரும்பியதை செய்யக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறதுனால அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி கேளுங்க, அவங்ககிட்ட சாய்ஸ்ல கேட்காதீங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதான் அடிமையை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் கூட. நமக்கு இதெல்லாம் நீ விரும்புனா பாவத்தை மன்னிச்சிருன்னா ஒரு திமிரை அடங்கியிருக்கா இல்லையா, ஒரு கர்வம் அடங்கியிருக்கா இல்லையா? நீ தான் மன்னிச்சாகணும்னு சொன்னா ஒரு அடிமைத்தனம் இருக்கு, அவன் எஜமான் என்ற தன்மை அதில் அடங்கியிருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த துவாவுல நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சத்துல வலியுறுத்தி கேட்கக்கூடிய ஒரு அம்சத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும்.
الله أكبر.